உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை மாநகராட்சி பள்ளியில் 26 ஆண்டு காலமாக பணியாற்றி வரும் ஆசிரியர் லதா அவர்கள் பின்தங்கிய மாணவர் மத்தியில் எதிர்கால கல்வித்தரம் உயர புதுமையான கற்பித்தல் முறையில் தொழில்நுட்பம் பயன்படுத்தி கற்பித்து வருகிறார். ஆசிரியர்களுக்கு பயிற்சியாளராக மாநில, மாவட்ட, வட்டார அளவில் கற்பித்து வருகிறார். பெண் குழந்தைகளின் கல்வி மேம்பாடு மற்றும் மாணவர்களின் ஒழுக்கத்தை பேணுவதிலும், பள்ளி உட்கட்ட அமைப்பு வளர்ச்சிக்காகவும், மாணவர்களின் வாழ்க்கைத்திறன் மேம்பாட்டிலும் ஆலோசனைகள் மற்றும் கலந்துரையாடல்கள் வழங்கியும் மாணவர்களை மாவட்ட மாநில அளவில் விளையாட்டில் சிலம்பம், பாக்சிங், பேச்சு போட்டிகளில் முதலிடம் பெற செய்துள்ளார். இவரிடம் படித்த மாணவர்கள் மத்திய மாநில அரசு பதவிகளிலும் வங்கிகள் மற்றும் நிறுவனங்களிலும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாணவர்களுக்கு மன எழுச்சியோடு பயிற்றுவித்தல், சாரண சாரணிய தொழில்நுட்ப கல்வி, கணினி பயிற்சி, தொழில்நுட்ப கல்வி பயிற்றுவித்தல், ஆங்கில பேச்சு பயிற்சி அளித்தல் போன்ற சிறந்த சேவையை பாராட்டி சென்னை மாநகராட்சி பள்ளி ஆசிரியை லதா அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் மற்றும் பாரத் சேவா ரத்னா விருதுகள் வழங்கி கௌரவித்தனர்.
லதா ஃப்ரம் சென்னை. நான் 26 இயர்ஸா சென்னை கார்பரேஷன்ல ஸ்கூல் டீச்சரா இருக்கேன். ஸ்டேட் ரிசோர்ஸ் பர்சனா, டீச்சர்ஸ் ட்ரைனர் ஆஃப் ட்ரைனிங்கா இருக்கிறேன். ஸோ என்னுடைய கொரோனா காலத்துல மக்களுக்கு நன்மை செய்திருக்கேன். யூடியூப்ல மாணவர்களுடைய கல்வி நலனுக்காக, பெண் கல்வி பாதுகாப்புக்காக புத்தகங்கள் எழுதியிருக்கேன். எம்ஏ, எம்ஃபில், பிஎட் பண்ணியிருக்கிறேன். நான் இதுவரைக்கும் வேர்ல்ட் ரெக்கார்ட் ரெண்டு டபுள் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டர். தமிழக அரசினால உயரிய விருதினால் கௌரவிக்கப்பட்டேன். நல்லாசிரியர் விருது வாங்கினேன். ஒரு 15 விருதுகளுக்கு மேலாக வாங்கியிருக்கிறேன். மாணவர்களுக்கு கற்றல் கற்பித்தல்ல புதுமைகள் நிகழ்த்தும்படியாக இரத்த தான முகாம், மருத்துவ முகாம் போன்ற பல அன்னதானங்கள், ஒரு நிறைய இல்லாத தாழ்மையில எளிமையில இருக்கிற மாணவர்களுக்கு மாத்திரமல்ல, என்னுடைய வகுப்புல நான் ஆசிரியர்களுக்கு மாத்திரமல்ல, சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, மாணவர்கள் மத்தியில புதிய சமுதாய மாணவர்களை, புதிய தலைமுறைகளை ஏற்படுத்தும்படியாக, விழிப்புணர்வை கொண்டு வரும்படியாக என்னிடத்துல படித்த மாணவர்கள் மாநில, மத்திய மற்றும் வங்கிகளில, அரசு பணிகளில பணியாற்றுறாங்க. சிலம்பம், பாக்ஸிங்ல தமிழகத்துல முதலிடத்துல இருக்கிறாங்க. So I really thank Tamil Nadu government education and then I really proud to doctorate of education and then Bharat Seva Ratna Award. I really thank and then really hearts of thanks to social media to recognize and registered. Thank you so much, ma'am.